என் பேர் வந்து மார்கிரேட்டுங்க ஞானஸ்தான பேர். நான் ரட்சிக்கப்பட்டு இருபது வருஷம் ஆச்சுங்க. பொண்ணுக்கு இருபத்தி ஓரு வயசுலேருந்து இருபத்தி ஆறு வயசு வரையில் மாப்பிள்ளை அஞ்சு வருஷமாக பார்த்துட்டு இருந்தேன். பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்குற போது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது. நம்ம ஒரு ஆள் விதவையாக இருந்துட்டு எப்படி இந்த பிள்ளைக்கு திருமணமாக மா புரோக்கரு மூலியமாக பேசுகிறதுனால கொஞ்சம் யோசனை பண்ணி பேசுகிறத, யாராச்சும் விதவைங்கிறதுக்கு நம்மளை ஏமாற்றிடுவாங்களா, இந்த மாதிரி ஆம்பளை இல்லாத குடும்பம் தானே அப்படின்னு சொல்லி நான் ஆண்டவர்கிட்ட ஒவ்வொரு நாளும் கேட்பேன். ஜெப குறிப்பில் காலையில் எழுந்திரிச்சு தினந்தோறும் ஜெபம் பண்ணுற போது நைட்டுக்கு ஒவ்வொரு நாளும் அழுதும் கூட ஜெபம் பண்ணிக்கிறேன். ஏசப்பா என் பிள்ளைகளுக்கு நல்ல விதமாக எனக்கு அறியாதமாக ஒவ்வொன்று இருக்குது, அதை நீர் கத்தித்தாருமா ஏசப்பா அப்படின்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணுவேன். ஜெபத்தை அந்த ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் அவங்க தெரிஞ்ச மூலியமாகவே எனக்கு நல்ல விதமாக மாப்பிள்ளை கொண்டு வந்து கொடுத்தாரு. ஆனால் அவங்க வந்து பொண்ணு பார்க்குற போது ஒவ்வொருத்தர் நகையை அது எச்சாவே கேட்பாங்க. ஆனால் அவங்க எனக்கு பொண்ணு கொடுத்தா போதும்னு சொல்லி மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வந்து பொண்ணு மட்டும் கொடுத்தா போதும், போடுறது உங்கள் விருப்பம்தான் அப்படின்னு சொல்லி பெதஸ்தாவில். ஆனால் நாங்கள் வந்து ஜெபிக்கும் போது அந்த அம்மா சொன்னாங்க, அங்கே பெதஸ்தாவுக்குள்ளே இந்த மாதிரி நகை நட்டு எதுவுமே கேட்க மாட்டாங்க, எதுவுமே சீர்சனம் எதுவுமே கேட்க மாட்டாங்க, உங்கள் பிள்ளைக்கு நல்ல விதமாக மாப்பிள்ளை அமையுன்னு சொல்லி கடைசி ஜெப குரூப்பில் அந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடி நான் எழுதி கொடுத்ததுல சொல்லி ஜெபம் பண்ணி விட்டாங்க. அதே மாதிரி ஒரு பவுனும் கூட கேட்கல, நீங்களாக விருப்பப்படுறது உங்கள் விருப்பம்தான்னு சொல்லி பார்த்துட்டு போயிட்டு க இப்போ போன மாதம் பன்னெண்டாந்தேதி திருமணம் முடிஞ்சுங்க. ஆண்டவர் கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். மகனாக மருமகன் வேணும்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட நாங்கள் தினந்தோறும் பெதஸ்தாவில் ஜெப குறிப்பு எழுதி கொடுத்துட்டு போனோம். அதே மாதிரி நல்ல ஒரு மருமகன் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு ஏசப்பா கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். இங்கே வந்துட்டு போனாலே எங்களுக்கு வீட்டில் ஒரு சந்தோஷமாக சமாதானமாக இருக்குங்க. போனாலே வீட்டுக்கு போனாலே திரும்பவும் பெதஸ்தாவுக்கு இன்னும் போகலாமா, மாதத்துக்கு ஒரு டைம் போகலாமா அப்படிங்கிறது எங்களுக்கு எங்கள் குடும்பத்துக்கு ஒரு ஆர்வமும் உற்சாகமாக இருக்குங்க. ஆனால் வர முடியாதுன்னு தடையாக இருந்தால் கூட அந்த தடையிலேருந்து எடுத்து போட்டு ஆண்டவர் எங்களை இந்த இடத்துக்கு கொண்டு வருவாருங்க. இங்கே வந்துட்டு போனாலே எங்கள் வீட்டில் ஒரே சந்தோஷம்தான். எல்லாருமே எங்கள் வீட்டில் எல்லாருமே கிறிஸ்துவுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. ஆனால் அப்பா அம்மா எல்லாருமே சர்ச்சுக்கு போகிற வீது, அக்கா தங்கச்சி எல்லாருமே சர்ச்சுக்கு போகிற வீது. அவங்களெல்லாம் சேர்த்தி நாங்கள் ஒட்டு மொத்தமாக இங்கே பெதஸ்தாவுக்கு வந்து ஜெபம் பண்ணிட்டு போனால் எங்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குமுங்க. ஆனால் ஆண்டவருக்கு நாங்கள் குடும்பமாக ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்குள்ளே நிலைத்திருக்க ஆண்டவர் கிருபை செஞ்சதுக்காக ஏசப்பா கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன்.
இது என்னோடய சின்ன பொண்ணு எஸ்தர். இது வந்து என்னோடய பெரிய பொண்ணுங்க ஜீவபிரித்தி. இது என் மருமகனுங்க. போன மாதம் பன்னெண்டாந்தேதி ரெண்டு பேரும் திருமணம் ஆனதுங்க. பெதஸ்தாவுக்கு வந்து இங்கே ஜெபம் பண்ணி என் பிள்ளைக்கு நல்ல விதமாக திருமணம் முடிச்சு கொடுத்ததுக்காக, கிறிஸ்துக்குள்ளே ஒரு நல்ல ஒரு மாப்பிள்ளை கிடச்சதுக்காக ஆண்டவர் கோடான கோடி நன்றி. பெதஸ்தா மூலியமாக இங்கே பிரதற்காக ஐயாவுக்காக ஜெபம் பண்ணதுக்காக நன்றிங்க. Paul Dhinakaran ஐயாவுக்கு நன்றி. ஆண்டவர் கோடான கோடி நன்றி.